அண்ணாமலைக்கு ஏன் சேறு பூசுகிறார்கள் என்றால், அண்ணாமலை எப்பொழுதும் தமிழகத்தின் பேசுபொருள். அவரை வாழ்த்தினாலும் அல்லது அவருக்கு சாமரம் வீசினாலும் அல்லது அவரது பெயரை அண்ணாமலை என்று உச்சரித்து ஒரு செய்தியை போட்டாலும் அது பிரபல்யமாவது வழக்காறாக மாறிவிட்டிருக்கின்றது தமிழகத்தில் என்று சொன்னால் யாரும் வாயடைத்து பார்க்கவில்லை தேவையில்லை என்பதே உண்மை. அண்ணாமலை என்பவர் எப்பொழுதும் ஒரு பேசுபொருள். திறமையான அவர் மீது திறனற்றவர்கள் சேறு பூசுவதோ புழுதி வாரி தூற்றுவதோ ஒன்றும் எப்பேற்பட்ட திறமைசாலிகளையும் தமிழகத்தில் பலர் கவிழ்த்திருக்கின்றார்கள் என்பது நமக்கு ஒரு உதாரணம். அதற்கு பல பேர் இருக்கின்றார்கள். அந்த வரிசையிலே இப்பொழுது தமிழகத்துக்கு கிடைத்திருப்பவர்.